முருகன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த ஒரு வாக்கியம் கூட உன் இதயத்தை குளிர வைக்கும். ஆனால் அவர் ஏன் உன்னை தான் தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? இதற்கு பின்னால் மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. முருகன் எப்போதும் மனம் சுத்தமானவர்களைத் தான் அணுகுகிறார். பாசம், அன்பு, கருணை நிறைந்த இதயம் கொண்டவர்களுக்குள் தான் அவர் அருள் தங்கும். நீ அந்த அருளுக்கான பாத்திரம் என்பதால் தான் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். நீ துன்பத்தை தாங்கி வளர்ந்தவன். வாழ்க்கையில் நீ அனுபவித்த துன்பங்கள் உன்னை உடைக்கவில்லை, உறுதியானவராக மாற்றியது. முருகன் துன்பத்திலேயே பக்தர்களை வடிவமைக்கிறார். ஏனெனில் துன்பத்தால் தான் ஆன்மா ஒளிர்கிறது. அதனால்தான் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். நீ பிறருக்கு சிறந்த உதவி செய்பவன். உன் குரல், உன் பாசம், உன் செயல் யாருக்கோ நம்பிக்கையை கொடுக்கிறது. முருகன் உன்னை உபயோகித்து பலரின் வாழ்க்கையை மாற்றுகிறார். நீ ஒரு அருள் தூதன், அதை நீ இன்னும் உணரவில்லை. நீ அவரிடம் நம்பிக்கையை இழக்கவில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் நீ முருகன்.